gv prakash அவர்களும் saindhavi அவர்களும் டைவர்ஸ் அறிவிச்ச பிறகு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடவே மாட்டாங்களா அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய குழப்பம் இருந்தது. ஆனா கண்டிப்பா நாங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை தொடர்வோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்கு எடுத்துக்காட்டாவே இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மலேசியால நடைபெற இருக்கக்கூடிய இசை நிகழ்ச்சியில பாடுவதற்கு ஜீவிக்காக ஒப்புக்கொண்டதா பாடகி saindhavi தெரிவிச்சிருக்காங்க. தங்களுடைய பிரிவு குறித்து தெரிவிச்ச போவே நாங்க ஃப்ரெண்ட்ஸா எங்களுடைய பயணம் தொடரும் அப்படின்னு சொன்ன சொல்ல தவறாம ரெண்டு பேரும் இப்போ நடந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விவாகரத்து ஆண்டு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அடுத்தடுத்து சினிமா பிரபலங்களுடைய டைவர்ஸ் ரசிகர்களுக்கு பேரிடி அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த லிஸ்ட்ல யாருமே நினைச்சு கூட பார்க்காத அளவு இப்போ ஏ ஆர் ரஹ்மான், சாய்ரா பானு ஆகியோருடைய பிரிவும் இருக்கு. ஏற்கனவே gv prakash, பாடகி saindhavi, நடிகர் ஜெயம் ரவி, ஆர்த்தி அப்படின்னு ஏகப்பட்ட பேர் அவங்களுடைய டைவர்ஸை அறிவிச்சாங்க. அண்ட் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பலரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவங்க எல்லாருமே காதலித்து திருமணம் செஞ்சவங்களாதான் அதிக பேர் இருக்காங்க. இருந்தாலும் கருத்து வேறுபாடால பிரியறதா சொல்லியிருக்காங்க. இப்போ ஜீவிக்காக saindhavi அவர்கள் பாட ஒத்துக்கிட்டது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.